பாய் ஒன்று ஒரு ஜோடி வாங்கியிருக்காரு பாருங்கள், எப்படி இருக்குது பாரு.
తవా లేవానా?
இருக்குங்க.
கால் கொஞ்சம் கம்மி தான் இருக்கு.
நல்லா வண்டி மாடு மாதிரி இருக்குது. வண்டி மாடு தான் நினைக்கிறேன்.
ஒன்று ஒன்று ஆகாத ஏரியா சொல்றியா இல்லையா? ஏன்னா போனால் குட்லையாச்சும் பார்த்துக்கலாம். நல்லதா கெட்டதா ஒன்று
1,40,000 ரூபா வந்து ரேட்டு வந்து சொல்லிட்டுருக்காரு, பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எவ்வளோ
எப்படினாலும் நோட்டு வாங்குறதுக்கு எங்கேயோ தொலைவுல இருந்தாக்க நாம என்ன பண்றதுக்காக
வாங்குறது கேட்கணுமா, வாங்குறது கேட்கணுமா?
அவன் எவ்வளவு எகிரி குதிக்கிட்டு 60 லட்சம் கொடுத்து குடிச்சிட்டு போனான்.
கேத்து உடியாத்த உடியா கவுத்து சரி கவுத்து உடியா கவுத்து உடியா கவுத்து உடியா.
அவன் எவ்வளவு வேணா என்ன அடிக்கிட்டு நான் போட்டு கொடுக்குறேன்.
பாய் ஒன்று ஒரு ஜோடி வாங்கியிருக்காரு பாருங்கள், எப்படி இருக்குது பாரு, சூப்பராக. அப்படியே எடுத்துக்காட்டுக்கு பிடிச்சலாம் பாய். ஏ பாய், எடுத்துக்காட்டுக்கு பிடிச்சலாமா? எடுத்துக்காட்டுக்கு
ஏ வாடா தம்பி, என்ன சொன்ன?
1.35 தான் சொன்னாங்க. ஏத்து மாமா 1.46 போயிட்டு 1.40.
நல்லா எருதுகட்டு மாடு மாதிரி இருக்குது.
நான் நியாயம்గా చెప్పి ఇస్తావా లేవానా? 1.5కి ఎంత అమ్మేది? పళ్ళు 6 పళ్ళు నాది. ఏ ఉర్రా మాడు కాల పాక.
நல்லா சூப்பராக இருக்குங்க.
கால் கொஞ்சம் கம்மி தான் இருக்கு.
நல்லா வண்டி மாடு மாதிரி இருக்குது. வண்டி மாடு தான் நினைக்கிறேன்.
ஒன்று ஒன்று ஆகாத ஏரியா சொல்றியா இல்லையா? ஏன்னா போனால் குட்லையாச்சும் பார்த்துக்கலாம். நல்லதா கெட்டதா 1.20 கொடுத்துறோம் போய. இந்தாயா மாக்கு 8 லட்சம் போயும். ஏ குடியா
நல்லா கலருங்க, நல்லா சூப்பர் கலருங்க.
விட்றா மகனே.
நல்லா ஹைட்டு. 6 பல்லுங்களாங்க அது. 6 பல்லா, நல்லா அருமையான கலரு. நல்லா ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஹைட்டு.
நானும் சொல்லிட்டு போட்டடா 6 பல்றா இது. ஹலோ
அது 1.40 சொல்லிகிட்ருக்காருங்களாங்க அவர். 1,40,000 ரூபா வந்து ரேட்டு வந்து சொல்லிகிட்ருக்காரு, பேசிகிட்ருக்காங்க. ஆனால் எவ்வளோக்கு முடியும்னு தான் தெரியல. ஆனால் மாடுங்கள்லாம் வேறு லெவலில் இருக்க, தரமாக இருக்குது.
போதோ வருதோ நியாயமா
எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தாங்க முடியும்.
நான் வியாபாரி காத்துறேன்.
1.20 வரைக்குமே கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிகிட்ருக்காங்க. நம்ம திருப்பதி அண்ணன் வந்திருக்காரு.
மானம் வழியா சொன்ன கேள்ற போல பை ஒருத்த ஓடியா மாமா
எப்படினாலும் நோட்டு வாங்குறதுக்கு எங்கேயோ தொலைவுல இருந்தாக்க நாம என்ன பண்றதுக்காக
வாங்குறது கேட்கணுமா, வாங்குறது கேட்கணுமா?
அவன் எவ்வளவு எகிரி குதிக்கிட்டு 60 லட்சம் கொடுத்து குடிச்சிட்டு போனான். அவன் எகிரி சாப்பிட்டு நான் போட்டு கொடுத்தேன். அவன் எவ்வளவு சாப்பிட்டு குடிச்சிட்டு போனான். ஏய்
கேத்து உடியாத்த உடியா கவுத்து உடியா சரி கவுத்து உடியா கவுத்து உடியா கவுத்து விடியா.
அவன் எவ்வளோ வேணா என்ன அடிக்கிட்டு நான் போட்டு கொடுக்க முடியும்.
ఏ ఉండ్రా బావా, ఏడవం పెట్టుకోలేదు, ఒక 10 నిమిషం ఉండ్రా, ఎవరు పెట్టుకుని పోలేదా?
வியாபாரமான செல்போத்தே
డబ్బులు మూడు జతలు వస్తావు. ఆరు పళ్ళు ఇది.
ஏ பல்லு ஆறு பல்லு உடியா. ஏ உடியா, நீ பழைய
80 నేను ఎంత ఆయా?
கவுத்து விடுடா. ஏ கவுத்து விடுடா.
ఎంత ఆయా రేట్ చెప్ప. ఆరు పళ్ళు 60,000 ఆయా.
ఇడిట్ల ఇడిట్లు ఎత్తులేటి
கவுத்து விடு.
ஏய்
இரியா கொண்டாரா கொண்டாரா இரியா கொண்டாரா இரியா கொண்டாரா கொண்டாரா.
வாங்க திருப்பதி, எத்தனை நேரம் வந்துடுறாங்க.
பேசிகிட்டு இருக்கேன் நான், முடியலையா. ஒரு புடி கொடுக்க மாட்டேங்கிறாரு மாட்டுக்காரு.
லாபம் வராது, 10,000 போகும்.
1.20 கேட்டாங்க, 1.20 மேலே கேட்டாங்க.
ஆன விட அவர் அண்ணன் காலையில
இதுல லாபம் வர்றதில்ல. இந்த பணத்துக்கு ரெண்டு ஜத மாடு
100 ரூபாய் இருந்தா கூட ஆம்படுறா.
அடா, என்னடா இது போய் ஒரு குட்டில வியாபாரம்.
அப்படின்னு கேட்டான்னு சொல்றேன். ஒரு பேச்சு
ஏ உடைய மாடுமான, ஏ உடைய மாடுமான, மாடுமான விட்றா விட்றா கவுரு விட்றா
ஆனா விடு, கவுத்து கவுத்து விடு, கவுத்து விடு, கவுத்து விடுடா, கவுத்து விடுறா.
వాడు వ్యాపారస్తులు వాడు కూడా.
விட்றாது.
காசு வாங்கி தரேன், காசு வாங்கி தரேன், கம்முனு காசு வாங்கி தரேன்.
கால் என்ன வீக்கம்?
பெரிய மாட்டான்.
சரி, ஓரளவுக்கு முடிஞ்சது தாங்க வியாபாரம். இல்லை வேறு லெவலில் ஜோடிங்க. அதனால தான் வந்து எப்படியாவது வாங்கணும் அப்படின்றதுக்காக பார்த்துட்ருக்காங்க.
தெரப்பியா விடுங்க.
ஏய், யாரா சொல்றது? மெத்தா நிக்குது, மெத்தா நிக்குது. எலும்பு திறந்துக்கிறது இல்லை. இல்ல இல்ல, மெத்தா நிக்குது. நீ பாரு, மெத்தா நிக்குது. மாடு வைக்கிறவங்களுக்கு அமுகுது அப்படியே மாடு.
சும்மா நின்று பார்த்து நான் போட்டான்னு போயிட்டு
பிளாக்குங்க, இயற்காலை. ரெண்டு ரெண்டு பல்லு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பல்லு வச்சுசா இல்லையான்னு கூட தெரியல.
உங்க மரியாதை நான் உங்களுக்கு மனுஷன் வேணும், காசு வரும் போக, இல்லை மாடு வரும் போக, அதை பத்தி இல்லை. ரசம் எப்படி இருக்குது, மாடு எப்படி இருக்குது, பார்த்துக்கலாம். அவ்வளோ தூரம் நான் கூட சொல்ல மாட்டேன், அவ்வளோ தூரம் தான் நான் சொல்ல மாட்டேன்.
ஏய், ஒட்ட மாத்த பார்த்தோன்னா வருதப்பா.
என் மாடு இல்லை அது.
பல்லுனா ரெண்டு ரெண்டு பல்லு இருக்குமா?
மரவா போட்டு
பல்லு வைக்கல, பல்லு வைக்கல. எவ்வளோ சொல்கிறாரு அண்ணா?
இதே கண்டிப்பா போய் அங்க வண்டி எப்படி?
ம், இன்னும் பல்லு வைக்கலைங்களாங்க. அது பல்லு வைக்கல. நல்லா இருக்குது. ஏற்காலை தான். 95 ரூபா சொல்லியிருக்காராம். 95.
சரி, அதான் சரி
மொளா எவ்வளோங்கண்ணா?
சரிங்க
ஒன்றுவாங்கண்ணா.
சரிங்க.
சொல்லாத சொல்லாத
இல்லைப்பா, நாங்களும் கொடுத்துருக்கோம், நாங்களும் பைவேட்டில் 1.10 சொல்லி மாட்டுக்காரன். நான் அப்படியே சொன்னேன் உங்ககிட்ட. சொல்லு.
தான் பார்த்து நடக்கிறேன். ரெண்டு பேர் பேசல போகிறாங்க நம்மளாம்.
95 சொல்லிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து பாய்ச்சல் மாடு.
வெங்கட் ஹோல்ஸ் இதானே?
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
சப்ஸ்கிரைபர்ஸ்ண்ணா.
Okay okay. எந்த ஊர் ப்ரோ நீங்கள்?
வேணுமா?
வீரணம். மாடு வாங்க வந்தீங்களா?
வாங்கல,
ஆ, பார்த்துங்க. சரி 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 சரி. ஒரு ஆய் சொல்கிறேன். எந்த ஊர் ப்ரோ போகுது? எந்த ஊர் போகுது? வாங்கிட்டீங்களா? ஓகே ஓகே. கிடாரிங்க நல்லாயிருக்கு. ஹைட்டு எவ்வளோ தம்பி மனுஷன்? எவ்வளோ? 22க்கு முடிஞ்சிருக்கு.
ஏத்தி கட்டிட்டு
நிறைய கண்ணுக்குட்டிங்க இதெல்லாம் வாங்கி கட்டி வச்சிருது.
நம்மளும் வண்டி எடுத்தா அந்த மாடு ஏத்தலாம்னு இருக்கிறோம்.
இதெல்லாம் எல்லாம் சேல்ஸான கண்ணுங்க, காளை கன்று எல்லாமே. kuntharapalli santhaiயில் இப்போ எல்லாமே மிக்சடு நிறைய வர ஆரம்பிக்குது. நம்ம நாட்டு கண்ணுங்க, மயில கண்ணுங்க எல்லாமே கலந்து வருது. லைனாக நிற்குதுங்க பாருங்கள். எல்லாம் கேரளா செல்லக்கூடிய காளைகள். இவன் தாங்க நல்லா தரமாக இருக்காங்க. நம்ம முன்னாடி பார்க்கும்போது நின்றுட்டு இருந்ததுங்க அந்த காளை. இப்போ மேலே எழுந்து நிற்கிதுங்க பாருங்கள், ப்ரீடு காளை. இதெல்லாம் பூனே போகிற கண்ணுங்க. பூனே போகிறது. இங்கே நிற்கிற கண்ணு எல்லாமே வந்து பூனே போகும். நல்லா லென்த்துங்க காளை கண்ணுக்குட்டிங்க. நல்லா ஃபுல்லாக கிட்டத்தட்ட இதில் ஒரு 6-7 கண்ணு இருக்குது உள்ள.
சார் இங்கேயும் பாரு கண்ணுங்க, நல்லா செம்மையான கண்ணுங்க தான். இங்கே நிற்கிறதெல்லாம் நல்ல அழகான கன்று, நல்லா இருக்குது. நல்லா சூப்பரான கன்று,
కాదు, నాకు నేను ఎవరికంటే
நல்லா நல்லா ஜம்முன்னு இருக்குது.
నేను కాదు స్వామి, నాకే అవి తెలియని లేదు, తెలియలేదు
இங்கே ஒரு 5-6 கண்ணுக்கு மேலே இருக்குது.
45.
పోదోడ.